எப்போவாவது puri செஞ்சு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி மெத்தடில் ஒரு டைம் puri செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் அடிக்கடி உங்கள் வீட்டில் இதே மாதிரி puri தான் செய்ய சொல்லி சொல்லுவாங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே. அவ்வளோ டேஸ்டியான masala poori எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சுவையான masala poori. இதுக்கு சைடிஷ்ஷே தேவையில்லைங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பூரிக்கு வந்து நம்ம வந்து கோதுமை மாவில் தான் செய்கிறோம். ஸோ வந்து நான் இன்றைக்கி என்ன செய்யலான்னா ஒரு அரை டம்ளர் வந்து ரவை எடுத்துக்கிறலாம். அரை டம்ளர் ரவைக்கு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதை 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த ரவை நல்லா தண்ணியில் ஊறிடுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்து 2 டம்ளர் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் கோதுமை மாவுக்கு அரை டம்ளர் ரவை. அதோட 3 சில்லி ட்ரை சில்லி இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா வானிலில் வாட்டிட்டு அதோட வந்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிக்கிட்டோம்னா சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி ஆயிரும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு அதோட ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் போட்டுட்டு இப்போ இந்த ரவை நம்ம வச்சுருந்தோம்ல, தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்துக்கிட்டு ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, இந்த மாவு அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதோட கொத்தமல்லி இலையும் சொத்துட்டு இதை நல்லா வந்து சேர்த்து ஒன்றா பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது பிசைஞ்சிட்டு இதை ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. அப்போவே நம்ம puri மாவு வந்து உருட்டிக்கிறலாம். இப்போ எனக்கு இந்த மாவுக்கு வந்து ஒரு 16 உருண்டை கரெக்டாக வந்துச்சு. அதோட வந்து எப்பவும் puri தேய்க்கிற மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் மாவை வந்து டஸ்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி puri மாதிரி நல்லா திரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ரொம்ப பிடிக்கும் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே. கண்டிப்பாக சாப்பிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அடிக்கடி செய்ய சொல்லி சொல்லுவாங்க. அதோட வந்து இது மாதிரி நான் எல்லா பூரியும் தட்டி வச்சுட்டேன். நம்ம ஒரு ஆளாக செய்கிறதுனால இது மாதிரி நம்ம தட்டி வச்சிட்டோம்னா ஈஸியாக டக்கு டக்குன்னு பூரியை பொரிச்சு எடுத்துடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து நான் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். ஹோப் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாத்துக்குமே பூரினா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ இது மாதிரி puri ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அதோட நான் எல்லா பூரியுமே இது மாதிரி தட்டி வச்சுட்டு ஒரு கடாயில் வந்து எண்ணெயை நல்லா ஊற்றிட்டு சூடு பண்ணிவிட்டு இப்போ பூரியை வந்து ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். அது உள்ளக்க அது அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கும். அந்த சில்லி ஃப்ளேக்ஸு, அந்த கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி ஸ்டெம்மு மட்டும் போட்டுறாதீங்க, அப்புறம் வந்து puri உப்பி வராது. இந்த டிப்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதோட இந்த உருளைக்கிழங்கு டேஸ்ட்டு, உப்பு காரம் எல்லாம் சூப்பராக இருக்கும். அதோட வந்து இதெல்லாம் நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இது மாதிரி எல்லா பூரியும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். சட்டுன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டிஃபன் இல்லாட்டி டின்னர் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷும் வேணாம். அப்படி வேணும்னா நீங்கள் மசாலா குருமா எதை வேணாலும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சுவையான masala poori ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.